உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது April மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். April மாதம் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மூலியமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது. அது தமிழிலே குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வரை அது தமிழ் வருடத்திலே இருக்கின்றது. அதேபோல நம் சேனலுக்கு இதுவரை ஆதரவு தந்து வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். புதிதாக வருபவர்கள் தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலை ஆதரிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு காணிக்கை செலுத்தி வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப்பிலே தொடர்பு கொண்டு அனுப்பி வைத்து நீங்கள் பலன் பெறலாம். அதே போல் இந்த April மாதத்திலே மிகுந்த முக்கியமான ரெண்டு விஷயங்கள் நடக்க இருக்கின்றது. ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று சுக்கிரன் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். அதே போல் ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற 26ஆம் தேதி மாலை 4:28 ராகு கேது பெயர்ச்சி இருக்கின்றது. இவை அனைத்துமே உங்களுக்கு இந்த நவ கிரகங்களிலே உங்கள் 12 ராசிக்கு எந்த வகையிலே பலன்கள் தரும் என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். இப்பொழுது ராசிக்கு செல்வோம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த April மாதத்தினுடைய ராசி பலன்கள் நாம் காண இருக்கின்றோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர்தான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான எதிரிஸ்தான அதிபதியாக மாறார். பொதுவாக ஒரு ராசிநாதன் தனக்குத்தானே எதிரியாக வருகின்ற பொழுது ஒரு சில பிரச்சனைகளை நீங்களே விலைக்கு வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். நம்ம தேவையில்லாத விஷயங்களை தலையிடும் பொழுது அதன் மூலியமாக நமக்கு நாமே சில பிரச்சனைகளை நாமளே உருவாக்கி கொள்வோம். வேறு யாரும் நமக்கு ஒன்றும் தொல்லை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நாமளே பார்த்துப்போம், எல்லாமே நம்மளே பண்ணிடுவோம். அது மாதிரி அதனால் உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு எதிரிஸ்தான அதிபதியாக விளங்குவதால் உங்களுக்கு நீங்களே எச்சரிக்கையாக இருந்து கொண்டால் இந்த உலகத்திலே நீங்கள் எதையும் சாதித்து விடலாம். உங்களை நீங்கள் ஜெயிக்கணும். உங்களை நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா போதும். இந்த உலகத்தில் மற்றவங்களை ஜெயிக்கணும் அவசியம் இல்லை, உங்களை நீங்கள் ஜெயிக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகும்போது ஒரு பாதையில் போய்கிட்டு இருப்பீங்க. இதில் போகிறதுனால என்ன கிடைக்க போகுது, நம்ம அதை போய் பார்த்துட்டு அப்புறம் போவோம் அப்படின்னு நீங்களே டைவர்ட் ஆயிடுவீங்க. இதுதான் இந்த ரிஷப ராசிக்கு உரிய விஷயம். அந்த போல்டாக அந்த ஸ்ட்ராங்காக அந்த எடுத்த விஷயத்தை நம்ம முடிக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணும். அப்போ தான் அந்த ரிஷப ராசியினுடைய அந்த ஸ்தானத்துக்குரிய கிரகமான சுக்கிரன் வேலை செய்வார். எதிரி ஸ்தானாதிபதி சுக்கிரன்னா அவர் வேலை செய்கிறத நிப்பாட்டிடுவார். அந்த மனக்குழப்பத்தை ஏற்படுத்த மாட்டார். ஸ்டெடி மைண்டில் நீங்கள் உங்கள் ட்ராவலை வச்சுக்கணும். பிடிச்சா விடக்கூடாது, அதில் தான் நிற்கணும். அப்படி நீங்கள் இருந்துட்டீங்கன்னா உங்களை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மைண்டு உங்களை ஒரு தடவை முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுலேருந்து பின்வாங்காதீங்க. அப்படி இருந்தால் உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. சரிங்களா? ஏன்னா நாம் செய்கிற காரியம் சரின்னு நம்மளே நம்ம முதல்ல நம்ம நம்பணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நீங்களே உங்களை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள நீங்களே தயாராகி கொள்ளுங்கள். உங்களை ஜெயிக்க யாரும் முடியாது. அதுபோல் இப்போ வந்து உங்கள் ராசிநாதன் இப்போ என்ன அப்படி எப்படி இருக்காருன்னு சொன்னால் வக்கரகதியில் இருக்கார். சும்மாவே ஆடுவார். இன்னும் கொஞ்சம் பணம் நிறையா வந்தால் எப்படி ரொம்ப ஆடுவாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து உங்கள் ராசிநாதன் எப்போதுமே ஒரு அசுர வேகத்தை கொண்ட ஒரு கிரகம், அசுர குருன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவரும் ஒரு குருவினுடைய பட்டத்தை பெற்றவர், குருபகவானுடைய பட்டத்தை பெற்ற ஒரு கிரகம் சுக்கிரன் வந்து அசுர குரு. அசுரனாலே எப்படின்னு தெரியும் இல்லையா? தமிழில் வார்த்தையில் அசுரன், இவன் அசுரனாலே என்ன தெரியல உங்களுக்கு? அதே மாதிரி வீரியமிக்கவர், எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை கொண்டவர். அப்படிப்பட்டவர் தான் அசுரன் சொல்லுவோம். அப்படிப்பட்ட அசுரனை தேவகுருவாக வைத்திருக்கின்ற இந்த ரிஷப ராசியைச் சேர்ந்தவர்கள். இந்த ரிஷப ராசிக்கு அதிபதியிலே குருவாக அந்த சுக்கிரன் இப்போ வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார், லாபஸ்தானத்திலே. அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால், லாபஸ்தானத்தில் எவ்வளவு நம்ம வந்தாலும் சரி, அந்த பணத்தை அந்த ஒரு வருமானத்தை பொருட்டாக நினைப்பது கிடையாது. அள்ளி அள்ளி நிறைய கொடுப்பார். இப்போ உங்களுக்கு அசுரகுரு ரொம்ப வேகமாக செயல்பட்டு நிறைய உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக உங்களுக்கு கொடுக்கின்றார். கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றால் நீங்கள் முயற்சி எடுக்கணும். நீங்கள் எனக்கு வரலையே அப்படின்னு சொன்னாக்கா நான் முன்னாடி சொன்னது தான் கதை. அதாவது ஸ்டெடி மைண்டாக இருந்திருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. அப்படி ஸ்டெடி மைண்டாக இருந்து பயணம் செஞ்சவங்களை வந்து இன்றைக்கி நிறைய சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு லிமிட் ஸ்பீடில் போய் சம்பாதிக்கிறதுக்கும் நிறைய ஹை ஸ்பீடில் போய் ஒரு காரியத்தை வேகமாக செய்யும்போது 1க்கு 2 காரியங்கள் செஞ்சிருவீங்க. அப்போ 2 இடத்துலேருந்து வருமானம் வர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதில் நீங்கள் கிடைக்கிற வருமானத்தினால என்ன செய்வீங்கன்னு சொன்னால், ஒரு அஜாக்கிரதையான விஷயங்கள் அதை சரியாக பயன்படுத்தி சேவ் பண்ணணும். அதை பின்னால் நமக்கு தேவைப்படும்ன்ற எண்ணங்கள் நமக்கு இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். லாபஸ்தானத்தில் இருக்கார், விரயஸ்தானத்தில் இல்லை. விரயஸ்தானத்தில் இருந்தால் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்பீடாக போய் சம்பாதிக்கிறீங்களோ அதே அளவுக்கு 1க்கு 2 மடங்கு நீங்கள் வெட்டி செலவும் பண்ணி விட்டுருவார். சம்பாத்தியம் இல்லாமலே அவங்க இருப்பை காலி பண்ணி விட்டுருவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிக்கிறதுக்கு 1க்கு 2 மடங்கு பலம் தந்திருக்கார்.
அது கண்டிப்பாக சாத்தியமாகும். அதே மாதிரி வர 17ஆம் தேதிக்கு மேலே அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். வக்கர நிவர்த்தி அடைஞ்சிறார். வக்கர நிவர்த்தி அடைந்து லாபஸ்தானத்தில் பயணிக்கிறார். அப்போ உங்களுக்கு நிதானமான வருமானங்களோடு உங்கள் வாழ்க்கை எப்பொழுதும் போல ஒரு சாதகமான சூழ்நிலை போய்கிட்டு இருக்கும். அப்பையும் நீங்கள் கவனமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல் குடும்பத்திலே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பிரச்சனைகளை மட்டும் நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் களைய முடியாது. காரணம், உங்கள் வாக்குஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். வாக்குஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்தாலே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையிலே பொறுமை இருக்காது. நெருப்பாக வார்த்தைகள் வந்து விழும். அது உங்கள் குடும்ப உறுப்பினரிடத்திலே அது விழும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, ஒரு அளவுக்கு பொறுப்பாங்க. அதுக்கு மேலே திருப்பி அவங்களும் பேச வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் குடும்பத்தில் பல குடும்பங்களிலே ஒரு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். வீடே ஒரு கலகலப்பாக இருக்க வேண்டிய ஒரு இல்லம், அந்த வீடே ஒரு நெருப்பாக இருக்கும். பிரச்சனைகளை அதிகமாக உங்களால் பேசியே வந்த பிரச்சனைகளால் உங்களுக்கு அந்த அதிகமாகி போய் வீணாக அது சண்டையாக மாறும். செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் உங்கள் ராசிக்கு. அதனால் அந்த பிரச்சனைகளினால் மனவேதனை அடைந்து சிலருக்கு உடல் நோய்வாய்ப்படவும் வாய்ப்பிருக்கிறது. யாருன்னா குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு. அதனால் தேவையில்லாமல் நீங்கள் ஏதாவது ஒன்று பேசி பிரச்சனையை வளர்த்து அவங்க உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கெடுக்கிறதுக்கு நீங்கள் ஆரம்பமாக இருக்க வேண்டாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. பொதுவாக ராசியில் குரு இருந்தாலே அவர் நல்லது செய்ய மாட்டார்ன்ற ஒரு விதி இருக்குது. பார்க்குறவங்களுக்கு இடத்துக்கு தான் நல்லது செய்வார். ராசியில் குரு இருந்தால் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது செய்ய மாட்டார்னு விதி இருக்குது. குரு பகவானும் உங்கள் ராசியிலே இருக்கிறார். மே மாதம் 11ஆம் தேதி வரை அங்கே இருப்பார். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தெய்வம் தான் நம்மளுக்கு எப்பயுமே துணையாக நிற்க வேண்டியது. ஆனால் தெய்வம் நம்மளுக்கு இப்போது சாதகமற்ற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை நடவடிக்கை, குடும்பத்திலே முக்கியமாக குடும்பத்திலே எச்சரிக்கை நடவடிக்கை தேவை. அதே போல் குருவினுடைய பார்வை என்பது உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு விழுகிறது. 5ஆம் வீட்டிலே விழுந்தால் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் நிறைய கிடைக்கும். உதாரணத்திற்கு உங்கள் முன்னோர்களிடத்திலிருந்து ஏதாவது சொத்துக்கள் நீங்கள் பகிர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றாலும் வாங்கிக் கொள்ளலாம். அல்லது பூர்வீக சொத்துக்கள் பிரிக்க வேண்டும், பாகப்பிரிவினை செய்ய வேண்டும் என்றாலும் பிரித்து கொள்ளலாம். வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு. கேட்டோடனே அதை செஞ்சு கொடுத்துருவாங்க.
அதேமாதிரி ஏதாவது விற்காத சொத்து கிடந்தால் விற்று பணமாகவும் கிடைக்கலாம். சில பெண்களுக்கு அவங்கள பாட்டியுடைய நகைகள் கிடைக்கலாம். இப்படி இந்த மாதிரி இந்த மாதத்திலே பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களில் நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகிறது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருந்து கொண்டிருக்கிறது. 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். உங்களது நண்பர்கள் மூலியமாக, உங்களது மனைவி அல்லது கணவன் மூலியமாக உங்களுக்கு நிறைய ஒரு நன்மையான விஷயங்கள் நிறைய கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நடக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் குரு பார்வை விழுகிறது. உங்களது தந்தையின் மூலியமாக அல்லது தந்தையார் என்ற தந்தை உறவுகள் மூலியமாக, பெரியப்பா சித்தப்பா இப்படி அவங்க மூலியமாகவும் சரி, அல்லது குலதெய்வ வழிபாட்டின் மூலியமாகவும் சரி, உங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்க கண்டிப்பாக சாத்தியமாக இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தெய்வ துணை என்பது உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளாசி உங்களுக்கு இப்போ இருந்துக்கிட்டே இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சம் கவனம் தேவை. ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு 10ஆம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் 10ஆம் இடத்தில் ஆட்சி பலம் அடைந்து நீங்கள் தொழிலிலே மிக சிறந்த அளவில் வளர்ச்சி அடைய உங்களுக்கு உதவியாக இருக்கிறார். அதே போல் அரசியல்வாதிகள், அரசியல் சார்ந்தவர்கள், அரசு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகுந்த நன்மையான ஒரு காரியம் நடக்கும். சிலருக்கு இடமாறுதலுக்கு தேவையான விஷயங்களும் நடக்கலாம். அதே போல் ஒரு பயணங்கள், நீங்கள் வேலை நிமித்தமாக எந்த துறையில் இருந்தவராலும் சரி, வேலை நிமித்தமாக கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுவே வேலைக்காக வெளிநாடுகளுக்கு நீங்கள் செல்லக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்திலே விசா கண்டிப்பாக கிடைக்கும். யாராவது நீங்கள் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா விசா கிடைக்கும். இந்த டைமில் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். வியாபாரங்களுக்காகவோ அல்லது வேலை செய்வதற்காக நீங்கள் சென்றால் நிறைய நன்மையும், அங்கே போன பின்னாடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு நல்ல நேரம் இது. இதை பயன்படுத்தி நீங்கள் போகும்போது நிறைய நல்ல நல்ல காரியங்கள் நிறைய நடக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதேபோல் லாபஸ்தானத்திலே அமர்ந்த உங்கள் ராசிநாத சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்த பின்பு லாபஸ்தானத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால், உங்களுக்கு ஏற்கனவே வேலை பார்த்து பணம் வராமல் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் ஏதாவது ஒரு வகையிலே வேலை நிமித்தமாக கிடைத்த லாபத்தை நீங்கள் தவறான ஒரு முதலீட்டிலே செய்து அந்த முதலீடு உங்களுக்கு வராமல் நின்று கொண்டிருந்தாலும் கூட வந்துவிடும். கண்டிப்பாக வருகின்ற 17ஆம் தேதிக்கு மேலே மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களெல்லாம் உங்கள் நடக்கப் போகின்றது. குறிப்பாக உங்கள் வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பங்குனி மாத இறுதி என்பது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு இந்த மாதத்திலே நிறைய இருக்குது. அதே மாதிரி திருமண தடைகள் விலகி கண்டிப்பாக இந்த திருமண யோகத்தை இப்போ குரு கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் வாலிப பிள்ளைகள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் குன்றி இருந்தால் அவர்கள் நன்றாக மாறுவார்கள்.
உங்களது பிள்ளைகளை பொறுத்தவரை அருமையான ஆரோக்கியமான ஒரு விஷயத்திலே முன்னேறுவார்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு ஏதாவது நீங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். படித்து முடித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. தாயார் உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக நன்றாக இருக்கிறது. அவர்களுக்கு சனி பகவானுடைய அனுக்கிரக பார்வை இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சுபஸ்தானத்தில் இருந்து பார்க்கிறார். ஒரு அபஸ்தானத்திலிருந்து பார்த்தாருன்னா கண்டிப்பான மாதிரியாக உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் கெட்டிருக்கும்னு சொல்லலாம். சனி பகவான் குருவினுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்து ஒரு சுபஸ்தானத்திலே அமர்ந்து பார்ப்பதால் கண்டிப்பாக உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருந்தால் அவை குறையும். மருத்துவ செலவு குறைந்து ஆரோக்கியம் பெறுவார்கள். தந்தை தந்தை வழி உறவுகளுக்கு பூரணமான ஒரு ஆசீர்வாதம் கடவுள் மூலியமாக கிடைக்கிறது. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் தேவைகள் பூர்த்தியாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.